இன்றைய மனித சமூகத்தை நீங்கள் ஆணாதிக்க உலகம் என்று கூறினால், சில நூற்றாண்டுகளுக்கு முன் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சில தண்டனை குறித்து அறிந்தால் நீங்கள் ஆண்களை அரக்கர்கள் அல்லது ஏலியன்கள் என்றுதான் கூறுவீர்கள். தவறுகள் என்பது அன்றும் ஆண் பெண் இருபாலரும் செய்து வந்தனர். ஆனால் சில குற்றங்களுக்கு பெண்களுக்கு மட்டும் தண்டனை என்றும் சில குற்றங்களுக்கு பெண்களுக்கு மட்டுமே கொடுமையான தண்டனை என்றும் அக்காலத்தில் இருந்தன. குறிப்பாக 10 அல்லது 11ஆம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டங்களில் இத்தகைய தண்டனைகள் உலகின் பல்வேறு நாடுகளில் பின்பற்றப்பட்டு வந்துள்ளன. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் மேற்கிந்திய நாடுகளில் இவை மிகையாக இருந்தது. புரளி பேசுதல், பாலியல் தொழில் செய்வது, சூனியம், திருட்டு, தவறான உறவு வைத்துக் கொள்ளுதல் என்று சிறிய அளவிலான குற்றங்கள் இருந்து பெரிய அளவிலான குற்றங்கள் வரை பெண்களுக்கு கொடூரமான தண்டனைகள் வழங்கப்பட்டன. இவற்றில் 99% தண்டனைகள் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் அவர்களை நிர்வாணப்படுத்தி கொடுக்கப்பட்ட தண்டனைகளுமாக இருந்தது. பெண்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட இந்த மனித தன்மையற்ற தண்டனைகளை காணும் பொழுது பண்டைய காலங்களில் பெண் என்பவள் தனக்கு அடிமை என்ற நிலையில் ஆடவர் வைத்து பார்த்துள்ளனர் என்பது துளி அளவும் சந்தேகமின்றி தெளிவாக தெரிகிறது. இன்றைய சமூகம் பெண்களுக்கு எதிரானது என்று கருதினால் அன்றைய சமூகம் பெண்களுக்கு நரகமாக திகழ்ந்துள்ளது என்பதே நிதர்சனம். புரளி, கிசுகிசு அல்லது எதிர்த்து பேசும் பெண்களுக்கு வாயை பூட்டு போடும் வகையிலான முகத்தை சுற்றிய பூட்டு ஒன்று போடப்பட்டு தண்டனை வழங்கப்படும். சண்டையிட்டுக் கொள்ளும் இரண்டு பெண்களுக்கு வழங்கப்படும் தண்டனை இது. இரண்டு பெண்களை சீஸ் ஃபிட்டல் எனும் பூட்டும் வகையிலான பலகையை சேர்த்து கட்டிவிடுவார்கள். தகாத உறவில் ஈடுபடும் ஆண் பெண் இருவருக்கும் தண்டனை தரப்பட்டு வந்தாலும் அதிகம் இந்த தண்டனை பெற்றவர்கள் பெண்கள்தான் என்று அறியப்படுகிறது. குக்கிங் ஸ்டூல் எனப்படும் நாற்காலியில் உட்கார வைத்து அவமானப்படுத்துவார்கள். குக்கிங் ஸ்டூலின் அடுத்த கட்டம்தான் இந்த டக்கிங் ஸ்டூல். இதை சக்கரங்கள் கொண்ட உயரமான தூண்டில் போன்ற கருவி கொண்ட வண்டியில் கட்டி ஆறு ஓடும் பாதையின் வழியே அந்தரத்தில் தொங்க விடுவார்கள். குக்கிங் ஸ்டூல் எனும் நாற்காலி மிகவும் சூடாக இருக்கும் என்று அறியப்படுகிறது. இந்த தண்டனை பெற்ற பெண்கள் சிலர் தண்டனை அனுபவிக்கும் போதே இறந்துள்ளனர் என்றும் சில தகவல்கள் கூறப்படுகின்றன. அக்கம் பக்கத்தினர் பேசியே டார்ச்சர் செய்யும் அல்லது திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவில் இருக்கும் பெண்களுக்கு இந்த தண்டனை கை கால்களை கட்டி கழுத்தை துண்டித்து விடுவார்கள். திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவில் இருந்த பெண்கள் மற்றும் திருட்டு செயல்களில் ஈடுபடும் ஆண்களுக்கு இந்த ட்ரங்கஸ் கிளாக் எனும் தண்டனை தரப்பட்டுள்ளது. ஊர் மக்கள் முன்னிலையில் கழுத்துக்கு கீழான உடல் முழுவதும் மூடியபடியான ஒரு பெரும் ஜாடியில் சங்கிலியில் கட்டி போடுவது இந்த தண்டனை. திருமணத்திற்கு வெளியே தகாத உறவில் இருந்து வரும் பெண்ணுக்கு மூக்கை அறுக்கும் தண்டனை வழங்கப்பட்டு வந்துள்ளது. கணவனுக்கு அடங்காத அல்லது தகாத உறவில் இருக்கும் பெண்களை அரை நிர்வாணமாக ஊர் சாலை முழுக்க சங்கிலியில் கட்டி இழுத்து செல்வார்கள். வழியெங்கிலும் ஊர் மக்கள் அவர் மீது கல் எறிந்து அடித்து அவரை தகாத வார்த்தையில் திட்டுவார்கள்.
பாலியல் தொழில் அல்லது தகாத உறவில் இருக்கும் பெண்களை இரும்பு நாற்காலியில் அமர்த்தி உடல் எங்கிலும் சூடு வைத்து கொடுமைப்படுத்துவார்கள். இந்த தண்டனையை தாண்டி உயிருடன் வந்தால் அவரை நீரில் மூழ்கடித்து கொன்று விடுவார்கள். திருட்டு அல்லது சூனியம் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் பெண்களை ஓடும் ஆற்றில் கை கால்களை கட்டி மூழ்கடித்து கொன்று விடுவார்கள். திருட்டு, சூனியம் மற்றும் துரோகம் செய்யும் பெண்களை ஊர் நடுவே ஒரு மரக்கம்பத்தில் கட்டி வைத்து தீயில் எரித்து கொன்று விடுவார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த தண்டனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.